ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இதை முழுமையாக கேட்டுவிட்டு இந்த இரவை இறுதியே கடந்து வா. உன் அம்மா உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் நீ பெற்றதை விட நீ இழந்ததுதான் அதிகம். நீ சந்தோஷப்பட்ட நாட்களை விட துக்கப்பட்ட நாட்கள் தான் அதிகம். உன் மனதிற்கு மீறிய துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். இந்த காலகட்டத்தில் நான் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம் என்பர்களை எதையும் நீ இன்னும் சந்திக்கவே இல்லை. அதற்காகத்தான் நீண்ட காலமாக காத்தும் இருக்கின்றேன். உன் மனதில் உள்ள ஏக்கங்கள் எல்லாம், அம்மா நான் என்ன பேராசையா படிக்கின்றேன், இந்த காலகட்டத்தில் எனக்கு நடக்க வேண்டிய நல்லவற்றை தாருங்க என்றுதானே கேட்கின்றேன். இது என் நியாயமான வேண்டுகோள், நியாயமான ஆசையும் தானே. இது கூட நிறைவேற்றாமல் காலம் கடந்தும் காத்திருக்க வைக்கலாமா அம்மா என்றுதானே கேட்கின்றாய். நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் எப்போது கேட்கும் அத்தனை கேள்விகளும் நியாயம்தான் மகளே. உன் ஆசைகளை எல்லாம் பேராசை அல்ல என்பது எனக்கும் தெரியும். உன் நியாயமான ஆசைகளை நான் நிராசையாக்க மாட்டேன் என்பது புரிந்து கொள். காலங்கள் கடந்து போகவில்லை. உனக்கான காலம் வருவதே நானும் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனது இழப்புகள் எல்லாம் தாண்டி அதன் வழிகளை எல்லாம் உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் அந்நிரும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு தருகின்றேன். அதனோடு நான் மீது சுகத்தையும் சேர்த்து வழங்குவேன். உன்னை நான் தாண்டி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன். இவையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க வாக்குகள். நிச்சயமாக அது நிறைவேற்றுவேன். நான் ஒரு பொழுதும் வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாகட்டும். வேண்டியது அனைத்தும் வேறு எப்படியே நடக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அதற்கு பதிலோடும் பலனோடும் கூடிய விரைவில் உன்னை சந்திக்க வருகின்றேன். சில பிள்ளைகளை நான் என்னிடத்தில் வர வைத்து ஆசைகளை வழங்குவேன். சில பிள்ளைகளையோ அவர்களிடத்தில் தேடிச் சென்று என் ஆசைகளை பரிபூரணமாக வழங்கி வருவேன். அப்படியாக உன்னிடத்தில் எந்த காரண காரியங்களும் இல்லாமல் கஷ்டங்கள் வராது என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? குழந்தையே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வந்தது. அவர் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. இதனை தெரிந்தும் வாழாமல் இருக்கின்றாய். மற்றவர்களை கருத்தும் என்றால் உன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்லுவாய். இப்பொழுது உனக்கு ஒரு கஷ்டங்கள் நிறை வந்ததும் ஆற்றாமல் தேவையதை நிறைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். இருந்தது முதல் கஷ்டங்களுடனும் வேதனைகளுடன் வாழ்கின்றேன். இனி நீ இணைத்து யாருமே இல்லைன்னு விளங்குகிறமோ உன் மனம்.
என் குழந்தையே, எப்பொழுதும் இதை செய்து உன் கண்கள் பட்டதோ அப்பொழுது நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். இனிமேல் உனக்கு எதுவும் எல்லாம் நல்லதே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.